எதுக்காக வந்திருக்கோங்கிறதே மறந்து ஏதோ நகை கடைக்கு வந்த மாதிரி எந்த நகை நல்லா இருக்குன்னு செலக்ட் பண்ணிட்டு இருந்தேங்க. ஆண்டவா, அன்னைக்கு நைட்டு மட்டும் கனவுல வராமல் காப்பாத்திரு. எவ்வளோ நேரம் தான் தைரியமாக இருக்கிறது மாதிரியே நடிக்கிறது. நம்மளும் ட்ரை பண்ணி பார்ப்போன்னு பார்த்தா வெறும் காற்று தாங்க வருது. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னா, இங்கிலாண்டில் உள்ள ஒரு ஃபேமஸான டூரிஸ்ட் பிளேஸுங்க ரோமன் பாத்துக்கு தான் வந்திருக்கோம். இங்கிலாந்துக்கு வரவங்க யாருமே இதை பார்க்காம போக மாட்டாங்க. அவ்வளோ ஃபேமஸான இடம் இது. கூட்டம் வந்து ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. அதனால் ரொம்ப நேரம் லைனில் நிற்க வேண்டியதாக இருந்துச்சு. அது பக்கத்துலேயே ஒரு பெரிய சர்ச்சும் இருந்துச்சுங்க. ஒரு வழியாக லைனில் நின்று உள்ளே போயாச்சு. உள்ளே போனோன்னே ஒரு ஆடியோ கைடு வந்து தந்தாங்க. நம்ம வந்து எந்த லாங்குவேஜ் வேணுமோ அது வந்து செலக்ட் பண்ணி அந்த நம்பர் அமுக்குன்னா அந்த இடத்த பற்றி நம்மளுக்கு வந்து சொல்லும். உள்ளே நுழைஞ்சோடனே நிறைய சயின்ஸ் எக்ஸ்பெரிமெண்ட்லாம் வச்சுருந்தாங்கங்க. அவங்க சொன்னாங்க, நான் வந்து இதை ஃபாஸ்ட்டாக அமுக்குறேன், நீங்கள் வந்து அந்த கீபோர்டை வாசிங்க, மியூசிக் வரும் அப்படின்னாங்க. நான் வாசித்து பார்த்தோன்னா மியூசிக் சூப்பராக வந்துச்சு. என்னடா அது நம்ம வாசிக்கிறதா இவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போதே அவங்க சொன்னாங்க, இனி நீங்கள் அமுக்குங்க நான் வாசிக்கிறேன் அப்படின்னாங்க. நான் அமுக்குறேன், வெறும் காற்று தாங்க வருது. அந்த இன்ஸ்ட்ருமெண்ட் வந்து எப்படி ஒர்க் ஆகுதுங்கிறத பொறுமையாக அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணாங்கங்க. நிறைய எக்ஸ்பெரிமெண்ட் இருந்துச்சு. எல்லாத்தையும் ஆசையாக ஒவ்வொன்றா பண்ணி பார்த்துட்டு அப்புறம் இனி ஸ்விம்மிங் பூல் பார்க்க போகலான்னு கிளம்பி வந்தாச்சு. வெளியே வந்து பார்த்தா என்னடா அது ஸ்விம்மிங் பூலை காணையிலேன்னு பார்த்தாக்கி ஸ்விம்மிங் பூல் வந்து கீழே இருக்குது. நாங்கள் மேலே நின்றுட்டு இருந்தோம். மேலே இருந்து ஸ்விம்மிங் பூல் வியூ பார்க்கறதுக்கு வந்து சூப்பராக இருந்துச்சு. தீ வந்து ஒரிஜினலாக எரிஞ்சிட்டு இருந்தது மாதிரி நிறைய விளக்குலாம் வச்சுருந்தாங்க. அழகாக இருந்துச்சு. மேலே வந்து ஃபுல்லாக நிறைய ஸ்டாச்சூஸ்லாம் இருந்துச்சு. எல்லாத்தையும் அப்படியே சுற்றி பார்த்துட்டு கீழே இருக்க ஸ்விம்மிங் பூலுக்கு வந்தாச்சு. இந்த ஸ்விம்மிங் பூலில் வந்து நம்ம படியில் உட்காந்து ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கிடலாம். ஆனால் நம்ம காலோ கையோ எதுவுமே தண்ணியில் வந்து படக்கூடாது. இங்கே வந்து மொத்தம் மூணு ஸ்விம்மிங் பூல் இருக்குது. அதனால் ரெண்டாவது ஸ்விம்மிங் பூலை பார்க்கறதுக்கு போகலான்னு கிளம்பியாச்சு. ஒவ்வொரு ஸ்விம்மிங் பூல்லையுமே அந்த டெம்பரேச்சர் வந்து வித்தியாசமாக இருக்குங்க. ரெண்டாவது ஸ்விம்மிங் பூலுக்கு போகிற வழியில் வந்து ஒரு கல்வெட்டு இருந்துச்சு. அதை வந்து எழுத்து கூட்டி படித்து பார்த்துட்டு சரி மியூசியத்துக்குள்ளே போகலான்னு வந்தாச்சு. அந்த காலத்தில் வந்து இறந்து போன ஆட்களை வந்து இப்படி தான் வச்சு அடக்கம் பண்ணுவாங்களாம். பக்கத்துலேயே ஒரு பெரிய எலும்பு கூடு வந்து வச்சுருந்தாங்க. ஆர்வ கோளாறுல பக்கத்தில் போய் கை கால் எல்லாத்தையும் ஆராய்ச்சி பண்ணி பார்த்துட்டு இருந்தேன். அப்புறம் தான் ஞாபகம் வந்துச்சு, ஐயோ ஆண்டவா நைட்டு கனவுல வந்துச்சுன்னா போச்சுன்னு சொல்லி அங்கேருந்து எஸ்கேப் ஆகி அடுத்த இடத்துக்கு வந்தாச்சுங்க. அங்கே வந்து நிறைய நகைலாம் வச்சுருந்தாங்க. அந்த காலத்தில் உள்ள ஆட்கள் வந்து எப்படிலாம் நகை போடுவாங்கன்னு வச்சுருந்தாங்க. அது எல்லாத்தையும் பார்த்து எந்த நகை நல்லா இருக்குன்னு கொஞ்சம் நேரம் செலக்ட் பண்ணிவிட்டு அவங்க யூஸ் பண்ண ஆயுதங்கள், அப்புறம் வந்து பாத்திரம்லாம் வச்சுருந்தாங்க. அந்த காலத்துலேயே இப்படிலாம் பாத்திரம்லாம் யூஸ் பண்ணாங்களான்னு எல்லாத்தையும் வேடிக்கை பார்த்துட்டு ரெண்டாவது ஸ்விம்மிங் பூலுக்கு வந்தாச்சுங்க. ரெண்டாவது ஸ்விம்மிங் பூலை நல்லா ரவுண்ட் அடித்து சுற்றி பார்த்துட்டு பக்கத்துலேயே ஒரு ஜிம் இருக்குன்னாங்க. சரி அந்த காலத்தில் உள்ள ஜிம் எப்படி தான் இருக்குன்னு பார்க்குறதுக்காக ஜிம்முக்குள்ளே வந்துட்டோம். அங்கே வந்து ஸ்க்ரீனில் வந்து ஓடிட்டு இருந்து அந்த காலத்தில் என்னென்ன எக்ஸசைஸ்லாம் பண்ணுவாங்கன்னு சொல்லி எல்லாத்தையும் வேடிக்கை பார்த்துட்டு அடுத்தது வந்து மூணாவது ஸ்விம்மிங் பூலுக்கு வந்தாச்சு. அந்த காலத்தில் வந்து ரொம்ப நாளாக உடம்பு சரியில்லாமல் இருக்கவங்க, பெரிய பெரிய நோயெல்லாம் இருக்கவங்கள இந்த ஸ்விம்மிங் பூலில் தான் குளிக்க வைப்பாங்களாம். அந்த தண்ணியில் வந்து நிறைய மினரல்ஸ்லாம் இருக்கிறதுனால உடம்பு சரியில்லாதவங்க வந்து குளித்தா அது சரியாயிரும்னு நினச்சி நம்புவாங்களாம்.
முன்னாடி காலத்தில் வந்து இதில் தண்ணி நிறைய இருக்குமா. அந்த டார்க் லைன் மாதிரி தெரியிறது வர தண்ணி இருக்குமா. அந்த தண்ணி வந்து ரொம்ப சூடாக இருக்குங்க. இப்போவும் அந்த தண்ணி சூடாக தான் இருக்குது. அதுலேருந்து பபுள்ஸ் வந்து வந்துட்டு இருந்துச்சு. ஆனால் இதில் வந்து குளிக்கிறதுக்கு இப்போ அலோவ் பண்ண மாட்டாங்க. இந்த ரூமை வந்து ஹீட்டிங் ரூமாக யூஸ் பண்ணியிருக்காங்க. இங்கேருந்து தான் சூடான காற்று வந்து எல்லா ரூமுக்கும் போய் அந்த ஃப்ளோரெல்லாம் நல்லா சூடாக வைக்குமா. எல்லாத்தையும் சுற்றி பார்த்துட்டு வெளியே வரும்போது நிறைய பேர் லைனில் நின்றுட்டு இருந்தாங்க. என்னடான்னு பார்த்தா அந்த தண்ணியை வந்து குடிச்சு பார்க்கலான்னு போட்டிருந்து, சரி தண்ணி எப்படி தான் இருக்குன்னு பார்க்கலான்னு போனால் அந்த கப்பே ரொம்ப வித்தியாசமாக இருந்துச்சு. கொஞ்சோண்டு தண்ணி எடுத்து குடிச்சு பார்த்துட்டு சரி இனி வீட்டை பார்த்து போகலான்னு கிளம்பி வந்தாச்சு. ரொம்ப வயிறு பசிக்க ஆரம்பிச்சிட்டு நாங்கள் வந்து டூர் புக் பண்ணி தான் போயிருந்தோம். அவங்க வந்து வெம்பிளியில் இறக்கி விட்டாங்க. வெம்பிளியில் வந்து நம்ம இந்தியன் சாப்பாடு வந்து நிறைய கிடைக்கும். அதனால் ஒரு வெஜ் ரெஸ்டாரண்ட்டுக்கு போயிருந்தோம். சாப்பாடு வந்து அட்டகாசமாக இருந்துச்சுங்க. நல்லா வெளுத்து கட்டிட்டு வீட்டை பார்த்து வந்தாச்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை தட்டி விட்ருங்க ஃப்ரெண்ட்ஸ்.